அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, today serial review for Malli. Malli சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுலாம் நடக்க போகும் தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை வரையும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு மல்லியை பிடிக்குமா, இல்லை வெண்பாவை பிடிக்குமா, இல்லை விஜய் பிடிக்குமா, இல்லை ராஜேஸ்வரி பிடிக்குமா, இல்லை ரஞ்சிதாவை பிடிக்குமா, மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட மல்லி சீரியலில் ரொம்பவும் மொக்கையாக தான் போயிட்டுருக்குது. என்னென்னா இந்த அஞ்சு பேரை வச்சே கதையை ஓட்டிகிட்டு இருக்கிறாங்க. நம்மளோட மல்லி, விஜய், வெண்பா குட்டி, ரஞ்சிதா, ராஜேஸ்வரி, நளினி அம்மா இவங்களை வச்சே கதையை கொண்டு போயிட்டுருக்குறாங்க. ரொம்பவும் போரிங்காக தான் போயிட்டுருக்குது. புதுசு புதுசாக அந்த மல்லிக்கு வந்து எதுக்கு இந்த பிரச்சனையை கொடுத்து ரஞ்சிதாவும் ராஜிதா ராஜேஸ்வரியும் சேர்ந்து செஞ்சுட்டு இருக்கிறாங்கன்னு ஒன்றும் தெரியலைங்க. இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா, நம்மளோட விஜய் வாங்கிட்டு வந்த, அதாவது காட்டன் பிஸ்னஸ்லேருந்து கொண்டு வந்த புடவையே நம்மளோட மல்லிக்கு எதிராக கொண்டு போயிட்டு வச்சு அதை கொண்டு போயிட்டு அனாதாசிரமத்துக்கு கொடுக்குற மாதிரி மல்லிக்கு செட் பண்ணி இப்போ ஒரு பிரச்சனையை உருவாக்கியிருக்காங்க. அதனால் நம்மளோட மல்லி வந்து விஜய் மனசுல இருந்து கொஞ்சம் இறங்கிட்டாங்க. விஜய் சுத்தமாக மல்லியை வெறுத்துட்டாங்க. இப்போ வந்து ராஜேஸ்வரி பக்கமே சப்போர்ட் பண்ணிட்டுக்கிறாரு. இதெல்லாம் ஒரு பக்கம் அப்படி இருந்தாலே நம்மளோட ராஜேஸ்வரி சொந்த ஊரில் கோயில் கும்பாபிஷேகன்றதுனால அந்த ஊருக்காரங்கெல்லாம் வர சொல்லி சொல்லியிருந்தாங்க. இப்போ அதுக்காக கிளம்பிட்டு இருக்கிறாங்க. நம்மளோட மல்லியும் கட்டுசோரெல்லாம் நம்மளோட கிராமத்து சைடில் கொண்டு போகிற மாதிரி அவங்களும் கட்டுசோரெல்லாம் ரெடி பண்ணிட்டுக்கிறாங்க. மல்லியும் அவங்க பெரியமாவும். இதை பார்த்துட்டு ரஞ்சிதாவும் ராஜேஸ்வரியும் இது என்ன பட்டிக்காடுன்னு நிரூபிக்கிறதுக்காக இதெல்லாம் கட்டிட்டு வரீங்களா, இதெல்லாம் அசிங்கமாக தெரியல அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கிட்ட சொல்லிட்டு இருந்தாங்க. இனி விஜய் என்ன செய்ய போறாருன்னு சொல்லிட்டு அடுத்த எபிசோடில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.